ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்க Rail Snegan கோவை சங்கர். என்னோட நேபாள் டூர் வீடியோவில் நேபாள் பொக்காரால இருக்கிற குப்தேஸ்வர் மகாதேவ் டெம்பிள் அப்படிங்கிற ஒரு குகை கோவில் பத்தின வீடியோ பார்க்க போறோம். இந்த குப்தேஸ்வர் மகாதேவ் டெம்பிள் பார்த்தீங்கன்னா பொக்காரா சிட்டிக்குல சென்டர் பிளேஸ்ல டேவிஸ் ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய வாட்டர் ஃபால் இருக்கு. அந்த வாட்டர் ஃபால் பக்கத்துல இருக்கு. இந்த குப்தேஸ்வர் மகாதேவ் டெம்பிள் ரொம்ப அற்புதமான ஒரு குகை கோவிலுங்க. இந்த பொக்காரா சிட்டில ஒரு மெயின் பிளேஸ்ல இப்படி ஒரு குகை கோவில் இருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த கோயிலுக்குள்ள நம்ம என்ட்ரு ஆன உடனே நமக்கு கண்ணில் தென்படுறது இந்த ஜலநாராயணன் சிலை தாங்க. ஆதிசேஷன்ல பள்ளி கொண்டு இருக்கிற இந்த விஷ்ணுவோட சிலை ரொம்ப அருமையா இருக்கு. இந்த குப்தேஸ்வர் குகை டெம்பிளுக்கு நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ள போகணும். எங்க ஜிவி டூர் ஆப்ரேட்டர்ஸ் வந்து எங்களுக்கு பல்கா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டாங்க. இங்க டிக்கெட் கவுண்டர் பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்கு. நாங்க குப்தேஸ்வர் குகை கோயிலை தரிசனம் பண்ண கிளம்பிட்டோம். இங்க முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு நம்ம உள்ள போறோம். இங்க குகைக்குள்ள கீழே இறங்கி போறதுக்கு நல்ல அருமையான படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. இந்த படிக்கட்டுகளை நம்ம இறங்கும்போது ரொம்ப கவனமா பார்த்து இறங்கணும், இல்லைன்னா வழுக்கி விட்டுரும். குகைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் செருப்பு மற்றும் ஷூஸ் எல்லாம் போட்டு போறதுக்கு அலோவ் பண்றாங்க. இந்த கீழே குகைக்கு படிகள் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அழகான சிலைகள்லாம் வச்சிருக்காங்க.
இந்த சிலைகள் எல்லாம் ரசிச்சுக்கிட்டே நம்ம குகைக்குள்ள வந்துட்டோம். இந்த கோயிலுக்குள்ள சிலைகள் மற்றும் சிவலிங்கம் இருக்கிற இடத்துல photography and videography not allowed. அதனால அங்கே எடுக்க முடியல. கீழே கோவிலில் குப்தேஸ்வர் மகாதேவ் சிவலிங்கத்தை வணங்கிட்டோம். மனதுக்கு ரொம்ப அமைதியாக இருந்தது. நல்லா அருமையான அமைதியான இடம் இங்கே. அங்கே ரெண்டு கோவில் பூசாரிங்க இருக்காங்க, நமக்கு வேணுங்கிற பூஜைகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. கோவிலில் தரிசனம் முடிச்சுட்டு இந்த அருவி விழுற இடத்துக்கு வந்துட்டோம். அந்த டேவிஸ் ஃபால்ஸ் அப்படிங்கிற அருவியோட தண்ணி இந்த குகைக்கு வழியாக உள்ள பாஞ்சு இது வழியாக தான் போகுது. அதனால இங்கே எப்பவும் தண்ணியோடைய ஓதம் இருந்துகிட்டே இருக்கும். கீழே படிகள்லாம் ரொம்ப வழுக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகணும். நம்ம சைடில் இருக்கிற இரும்பு கம்பிகளை பிடிச்சு தான் இறங்கணும். இந்த குகைக்குள்ள அந்த அருவியோட தண்ணி விழும்போது இந்த குகைக்குள்ள அந்த எதிரொலி சத்தம் ரொம்ப அருமையா இருக்கு. தண்ணி விழுற சத்தம் ரொம்ப அருமையா கேட்குது பாருங்க. இந்த குகைக்குள்ள போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் எடுத்துட்டு குகைக்கு வெளியே வந்துட்டோம். குப்தேஸ்வர் மகாதேவ் குகை கோயில் மிக அருமையான கோவில். அந்த சிவலிங்கம் தரிசனம் செய்யும்போது மனதுக்கு ரொம்ப அமைதியா இருந்தது. குகைக்குள்ள அருவி தண்ணி விழுந்து ஓடுற காட்சியெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. நேபாள் பொக்காராக்கு வரும்போது கட்டாயமா இந்த குப்தேஸ்வர் குகை கோயிலை மிஸ் பண்ணாம பார்க்கணும். இந்த கோவிலேருந்து மெயின் ரோட்டுக்கு வர வழியில பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்கு. இந்த கடைகளில் ருத்ராட்சம், ஸ்படிக மாலை, சாலக்கிராமம் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் விற்கிறாங்க. இந்த குப்தேஸ்வர் குகை கோவில் என்ட்ரன்ஸில் நாங்கள் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த குப்தேஸ்வர் மகாதேவ் குகை கோயில் வீடியோ அவ்வளோதாங்க.
அடுத்த வீடியோவில் பொக்காரால இருக்கிற விந்திய வாசினி தேவி டெம்பிள் பற்றின வீடியோ பார்க்கலாங்க. இந்த குப்தேஸ்வர் மகாதேவ் குகை கோயில் வீடியோ தொடர்பான உங்களுடைய மேலான கமெண்ட்ஸுகளை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி சர்க்கிளில் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. என்னோட Rail Snegan Kovai Shankar YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.